ஹதீஸ் நூற்றி இருபது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இறை தூதர் அவர்களே, வசதியானவர்கள் ஏழைகளான நாங்கள் தொழுவது போலவே தொழுகிறார்கள், நாங்கள் நோன்பு நோற்பது போலவே நோற்கிறார்கள், தங்கள் சொத்துக்களில் மிஞ்சியவற்றை தர்மமும் செய்கிறார்கள். எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லையே என்று சில நபித்தோழர்கள் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் தர்மம் வழங்கக்கூடியதை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தவில்லையா? நிச்சயமாக சுப்ஹானல்லாஹ் என்ற தஸ்பீஹ் கூறுவதும் தர்மமாகும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒவ்வொரு தஹ்லீலும் தர்மமாகும். நல்லதை ஏவுவதும் தர்மமே, தீயதை விட்டும் தடுப்பதும் தர்மமே. உங்களில் ஒருவர் மனைவியிடம் உறவு கொள்வதும் தர்மமாகும் என்று கூறினார்கள். பின்னும் இறை தூதர் அவர்களே, எங்களில் ஒருவர் தன் மனைவியிடம் இச்சையை தீர்க்க வருகிறார், அவருக்கு இதில் என்ன கூலி உண்டு என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தவறான பாதையில் அவர் நிறைவேற்றிக் கொண்டால் அவர் மீது குற்றம் ஏற்படும் என்பதை நீங்கள் அறிவீர்கள் தானே? அவ்வாறே அனுமதிக்கப்பட்ட வழியில் அவர் தன் ஆசையை நிறைவேற்றிக் கொண்டால் அவருக்கு அது கூலியாக அமைந்து விடுகிறது என்று கூறினார்கள். முஸ்லிம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு.